ஹரிர் ஹரதி பாபானி துஷ்டசித்தைரபி ஸ்மிருதஹ அனிச்சயாபி சம்ஸ்பிருஷ்டஹ தஹத்யேவகி பாவகஹ. பகவானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான நாமங்களை தொகுத்து சஹஸ்ரநாமம் என்றே நாம் கொண்டாடுகிறோம். பகவானை ஆழ்வார்கள் பாடும் பொழுது பேராயிரம் கொண்டதோர் பீடுடையன் என்று தெரிவிக்கிறார்கள். பகவானுக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ சிறப்புகளுக்குள்ளே ஆயிரம் திருநாமங்களை உடையவர் என்பது பகவானுடைய ஒரு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த எத்தனையோ திருநாமங்கள் இருந்தாலும் மிகச் சுருக்கமான ஒரு திருநாமம், ஆனால் பொருள் ஆழமிக்க ஒரு திருநாமம், பகவானை அனைவரும் சொல்லி அழைக்கக்கூடிய திருநாமம்தான் ஹரி என்கிற ரெண்டு எழுத்து திருநாமம். பகவானுடைய பெயர்களுக்குள்ளே பெரிய திருநாமங்களும் உண்டு. பத்மநாபன் பெரிய திருநாமமா இருக்கு. இதை போல எத்தனையோ திருநாமங்கள். சகசிரநாமத்தை தேடி பார்த்தோம்னால் ஒரு எழுத்து திருநாமங்களும் உண்டு. ச வஹா கஹா கிம் எத்து தத்து பதம், இதெல்லாம் ரெண்டு ரெண்டு எழுத்து ஒரு ஒரு எழுத்து திருநாமங்கள். வேற சில இடங்கள்ல பார்த்தோம்னால் பத்து எழுத்து பன்னிரண்டு எழுத்து திருநாமங்களும் இருக்கின்றன. எவ்வளவு பெரியது என்பதை பற்றி அல்ல, எவ்வளவு ஆழமான பொருளை காட்டுகிறது என்பது முக்கியம். உலகத்திலேயே விஷ்ணுவை குறிக்க வேண்டுமென்றால் ஹரி என்கிற பெயர்தானே பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. அது பகவானுடைய திருநாமங்களுக்குள்ளே மிக உயர்ந்த ஒரு திருநாமம். அந்த பெயரோடேயே பகவான் திருநாங்கூர் திவ்யதேசங்களுக்குள்ளே ஒரு திருத்தலத்திலே சேவை சாதிக்கிறார். அந்த ஊரைத்தான் நாம் வந்து அடைந்திருக்கிறோம். இந்த திவ்யதேசத்துக்கு திரு அரிமேய விண்ணகரம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அரிமேய, அரின்னு சொன்னால் ஹரி என்கிற சம்ஸ்கிருத சொல்லை தமிழில் எழுதும்போது அரி என்றுதான் தெரிவிப்பார்கள். அப்ப அரிமேய விண்ணகரம், மேவது அப்படின்னா ஹரி மன்னி இருக்கிறார், இந்த ஊரில் பொருந்தி இருக்கிறார். அப்ப ஹரி என்கிற பெருமான் வாழக்கூடிய திருத்தாலமானபடியாலே அரிமேய என்று பெயர் ஏற்பட்டது. விண்ணகரம்னு சொன்னா வைகுந்தம் என்று பொருள். வைகுந்தத்தில் பகவான் எப்படி இருப்பாரோ அதே போல இந்த இடத்திலே இறங்கி வந்து காட்சி அளிக்கிறாராம். தன்னுடைய பெருமை, தன்னுடைய குணங்கள், தன்னுடைய எளிமை, இது அனைத்தையும் காட்டுகிறபடியாலே விண்ணகரம்னு பெயர். பல திவ்யதேசங்களுக்கு விண்ணகரம் விண்ணகரம்னு பெயர் வரும். கீழே ரெண்டு மூணு பார்த்திருக்கோம். திருவிண்ணகர் ஒப்பிலியப்பன் சன்னதி பார்த்தோம். நந்திபுர விண்ணகரம் என்று ஒரு ஊர் பார்த்தோம். இதோ அரிமேய விண்ணகரம், பக்கத்துல காழிச்சீராம விண்ணகரம். இதை போல விண்ணகர் விண்ணகர் என்று பல ஊர்களுக்கு பெயர் வரும். எல்லா இடத்திலும் வைகுந்தத்தில் இருப்பது போல பகவான் இங்கு இருக்கிறார் என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஹரி என்கிற பெருமான் இருக்கக்கூடிய ஊரானபடியாலே அரிமேய விண்ணகரம் என்று இந்த ஊருக்கு திருநாமம் ஏற்பட்டது. ஹரி என்கிற சொல்லுக்கு பொருள் என்ன? சின்னதா இருக்கே, என்ன பொருள் இருக்க முடியும் என்றால் ஹரிர் ஹரதி பாபானி. ஹரி என்று சொன்னால் திருடக்கூடியவர் என்று பொருள். எதை திருடுவார்? எங்கிட்ட இருக்கிற சொத்து பத்தையெல்லாம் திருடுவாரா என்றால் அது அவருக்கு தேவையே கிடையாது. எண்ணற்ற செல்வங்களை உடையவர் பகவான். அவர் ஆசைப்படுவது ஒன்றே ஒன்றைத்தான், என்னுடைய மனதை திருட வேண்டும். அதற்காகத்தான் பகவான் இத்தனை கோவில்களிலே இருக்கிறார். பக்தனை எப்படியாவது மயக்கி அவனுடைய கண்ணை திருட வேண்டும், அவனுடைய மனதை திருட வேண்டும், கடைசியில் அவனுடைய பாபங்களை திருட வேண்டும். நம்முடைய பாபங்கள் விலகினால்தானே மோட்சம் அடைய முடியும். பகவானுடைய கடைசி இலக்கு எல்லா ஜீவாத்மாக்களையும் வைகுந்தத்துக்கு அழைத்து செல்வது. அப்ப முதலிலே தன்னுடைய அழகை காட்டி நம்முடைய கண்ணை திருடுவார். அடுத்தது தன்னுடைய குணங்களை காட்டி மனதை திருடுவார். கடைசியாக தன்னுடைய சக்தியை காட்டி பாபங்களையும் திருடுவார். திருடிவிட்டால் வைகுந்தத்தை அடைந்து விடுவோம். அப்பேற்பட்ட பொருள் ஹரி என்கிற இந்த சின்ன திருநாமத்துக்கு உண்டு. அந்த ஹரி என்கிற பெயரோடுதான் இந்த ஊரிலே பகவான் காட்சி அளிக்கிறார். பரமபதத்தில் இருப்பவர்களை ஏமாற்றிவிட்டு இந்த ஊரிலே பகவான் வந்து கண்ணனாக அவதரித்தார். கிருஷ்ணாவதாரம் செய்யும் போது ஆழ்வார்கள் பாடுகிறார்கள், நித்தியசூரிகள் வைகுந்தத்தில் இருப்பவர்களெல்லாம் நீ இனிமே அவதாரமே செய்யக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தார்களாம். பகவான் பார்த்தார், அவருக்கு ரொம்ப ஆசை, வைகுந்தத்தில் எத்தனை நாள் அமர்ந்திருப்பது, கீழே போகணும், மக்களோடு சந்தித்து பேச வேண்டும், எல்லாருக்கும் அனுகிரகிக்க வேண்டும்னு அவருக்கு ஆசை. காலம் பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருந்தார். நித்தியசூரிகளெல்லாம் ஒரு நாள் பகவானுக்கு ஆராதனம் பண்ண தொடங்கினார்களாம். அதுல சாம்பிராணி புகை போடணுமோ இல்லையோ, தூபஹாரதி, அதை செய்திருக்கும் போது வைகுந்தம் முழுக்க புகை மூட்டமாக ஆகிவிட்டது. அந்த எதிர்பார்ப்பு, அந்த க்ஷணத்தை தான் பகவான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். சட்டுன்னு கீழே பூலோகத்திலே பிறந்து நூத்தி இருபது ஆண்டுகள் கண்ணனாக வாழ்ந்துவிட்டு திரும்ப வைகுந்தத்துக்கு போய் அமர்ந்து விட்டார். அவர்கள் இன்னும் தூபஹாரதியே செய்து கொண்டிருந்தார்கள். சூட்டு நன்மாலைகள் துயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே ஆங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ணப்போன் திமிலேற்று வன்கோன் கோட்டிடையாடினை கூத்து அடல் ஆயர்தம் கொம்பினுக்கே வெண்ணெய் திருடி கீதாச்சாரியனாக உபதேசம் செய்து நப்பின்னையை திருக்கல்யாணம் செய்து ருக்மிணியை ரட்சித்து பார்த்தசாரதியாக தேரோற்றி இத்தனையும் முடித்துவிட்டு பகவான் திரும்ப வைகுந்தத்துக்கு போனா அவர்கள் இன்னும் சாம்பிராணி புகையையே போட்டு கொண்டிருந்தார்களாம். அப்படி பகவான் ஓடி வந்துவிட்டு போன அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த கண்ணனான வடிவத்திலேயே இங்கும் காட்சி அளிக்கிறார் ஹரி என்கிற பெயரோடு. அதனாலே அரிமேய விண்ணகரம் என்று இந்த ஊருக்கு பெயர் வழங்கப்படுகிறது. பகவான் எதற்காக இங்கு வந்தார், யாருக்கு பிரத்யக்ஷமானார் என்று பார்த்தால் முதல் கதை சொல்லப்படுவது, புராணம் சொல்லப்படுவது, உதங்கர் என்று ஒரு ரிஷி இருந்தாராம். கண்ணன் வாழ்ந்த காலத்திலேயே இருந்த ரிஷி அவர். அவர் ஒரு முறை கண்ணனை சந்திக்கிறார். குருக்ஷேத்திர போரெல்லாம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு கண்ணன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உதங்கரை ஒரு நாள் சந்திக்கிறார். அப்ப உதங்கர் கேள்வி கேட்கிறார் கண்ணனிடத்திலே, கண்ணா, பெரிய யுத்தம் நடந்ததாமே, குருக்ஷேத்திர போரிலே என்ன நடந்தது என்று உதங்கர் கேட்டார். கண்ணன் பதில் சொன்னார், ஐயோ ரொம்ப பெரிய போர், இந்த பக்கம் பதினோரு அக்ஷௌஹிணி சைன்யம், இந்த பக்கம் ஏழு அக்ஷௌஹிணி சைன்யம், பதினெட்டு நாட்கள் போர் நடந்தது. அப்படி ஒரு யுத்தத்தை பார்த்திருக்கவே முடியாது. ஆனால் நல்லது, வெற்றி, தர்மம் வெற்றி அடைந்தது, கௌரவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள், பாண்டவர்கள் ஜெயித்து விட்டார்கள் என்று கண்ணன் சொன்னார். உடனே உதங்கர் விடவில்லை. கௌரவர்கள் ஏன் தோத்தார்கள், பாண்டவர்கள் ஏன் ஜெயித்தார்கள்னு கேட்டார். கண்ணன் சொன்னார், ஓ இது எளிமையாயத்தே, பாண்டவர்கள் தர்மத்தின் வழி நடந்தார்கள், அதனால வெற்றி கிடைத்தது. அவர்கள் அதர்மத்தின் வழி நடந்தார்கள், அதனால் தோத்தார்கள். ஒரு நாளும் அதர்மம் ஜெயிக்க முடியாது உதங்கரே, தர்மம் தான் ஜெயிக்கும் என்று கண்ணன் சொன்னார். உதங்கர் விடவில்லை. அடுத்த கேள்வி கேட்டார், ஏன் துரியோதனன் தவறான வழியிலே போனான், ஏன் யுதிஷ்டிரன் நல்ல வழியிலே போனான்னு கேட்டார். கண்ணன் சொன்னார், அதெல்லாம் பழைய கர்மா, அவனவனுடைய வாசனை. பல பிறவிகளாக துரியோதனன் தவறான நடத்தையோடு இருக்கிறான், அதனால இப்பவும் அப்படி இருந்தான். யுதிஷ்டிரன் தர்மதேவதையினுடைய மகன், எவ்வளவோ பிறவிகளாக நல்லவனாக இருந்தான், அதனால தர்மத்தின் வழி வாழ்ந்தான். இதுதானே உலக நியதின்னு சொன்னார். உதங்கர் மறுபடியும் பிடித்து கண்ணனை கண்ணை கெட்டியா கையை பிடிச்சுட்டார். கண்ணா, இப்ப ஒண்ணு கேட்கிறேன், பல பிறவிகளாக துரியோதனன் ஏன் தவறானவனாக இருந்தான், பல பிறவிகளாக யுதிஷ்டிரன் ஏன் நல்லவனாக இருந்தான், இதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்டார். கண்ணன் புரிஞ்சுட்டார், இவர் சுத்தி வளைச்சு தங்கிட்ட தான் வரார். இவர் எதிர்பார்க்கிற பதில் என்ன? பாண்டவர்கள் எனக்கு வேண்டியவர்கள், அதனால ஜெயிக்க வச்சேன். கௌரவர்கள் எனக்கு வேண்டாதவர்கள், அதனால் தோற்கடித்தேன்னு கண்ணன் வாயால ஒப்புக்கொள்ள வேண்டும். பக்ஷபாதம் தானே. கிருஷ்ணாவதாரத்தில் பகவான் ஒருதலை பட்சமாக நடப்பதற்கு பயந்ததே கிடையாது. ராமன் தான் ஐயோ நம்ம நடுநிலை இழக்கக்கூடாதே, எல்லாருக்கும் சமமா நடக்கணுமேனு கொஞ்சம் மரியாதை தர்மம் எல்லாம் பார்ப்பவர். கண்ணனுக்கு கவலையே கிடையாது. என் காலில் விழுந்தவர்கள் பாண்டவர்கள், விழாதவன் துரியோதனன். அப்ப அவனை அழிப்பேன், இவனை ரட்சிப்பேன், இது என்னுடைய நியதி, இதுதான் என்னுடைய நடத்தை. யாருக்கு வேண்டுமோ ஏற்றுக்கொள்ளுங்கள், பிடிக்காவிட்டால் நீங்கள் விமர்சனம் செய்து கொள்ளலாம், எனக்கு கவலை கிடையாதுன்னு தைரியமா கண்ணன் இருந்தார். அந்த பதில் வர வேண்டும்னு உதங்கருக்கு எண்ணம். கண்ணன் சுதாரித்து கொண்டார். ஓ, இவர் என்னை ஒப்புக்கொள்ள வைக்கிறார், எனக்கு பிடிச்சவர்களை ரட்சிப்பேன், பிடிக்காதவர்களை அழிச்சிருவேன்னு என்னால் ஒத்துக்க முடியுமா சொல்லாமல் கண்ணன் நழுவி விட்டாராம். உதங்கரே, மணியை எடுத்து சந்தியாவந்தனத்துக்கு நேரமாறுது, நீ வரிசையா நிறைய கேள்விகள் கேட்கிறீர், அப்புறமா பார்த்து பேசலாம், இது நிதானமா பேச வேண்டிய விஷயம்னு சொல்லி புறப்பட்டு ஓடிப்போய் விட்டாராம் கண்ணன். உதங்கர் கேட்ட கேள்விக்கு அவரிடத்துல பதில் கிடையாது. உண்மையாகவே தன் பக்தர்களை வாழ வைப்பார். பக்தர்களை யாரெல்லாம் பகைத்து கொள்ளுகிறார்களோ அவர்களை அழித்து விடப் போகிறார். இதுதான் பகவானுடைய இயல்பு. அந்த பகவானோடு இங்கு வந்து காட்சி அளிக்கிறாரோ இல்லையோ, அவர்தான் இந்த இடத்துல அவரே பிரார்த்தித்தார். உதங்கர் பகவானிடத்துல பிரார்த்தித்து உன்னுடைய விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு கேட்டாராம். பகவான் விஸ்வரூபத்தை காட்டினார். இப்ப எளிமையான வடிவத்தை காட்டுன்னு கேட்டாராம். அதனால கோபாலனான வேஷத்தோடு மாடு கன்றுகளை மேய்க்கும் வடிவத்தோடு பகவான் இந்த இடத்திலே அவருக்கு காட்சி அளித்தார். அதனால் இந்த ஊரிலே கண்ணனாக காட்சி கொடுக்கிறார் என்பது சரித்திரம். இது ஒரு சரித்திரம். இந்த ஊரிலே மூலவருக்கு குடமாடு கூத்தர் என்று பெயர் சொல்ல சூட்டப்பட்டுள்ளது. திருமங்கையாழ்வாரே தன் பாசுரத்தில் குடமாடு கூத்தன்னு தெரிவிக்கிறார். அது என்ன குடமாடுதல்னு கேட்டால், அது துவாபர யுகத்திலே பிருந்தாவனத்தில் இருந்த ஒரு வழக்கம். இடையர்கள் எல்லாம் ஒரு வேடிக்கை, ஏதான ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமோ இல்லையோ, அதுக்கு என்ன செய்வார்களாம், குடக்கூத்து அப்படின்னு ஒரு விதமான நாட்டியம். அதுக்கு என்ன பண்ணணும், இடுப்புல ஒரு பெரிய பேரி வாத்தியம் பறையை அணிந்து கொண்டு அதை வாசித்து கொண்டே இருக்க வேண்டும். நடுநடுவில் கையில் குடங்களை வைத்துக்கொண்டு அதை அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிக்கணும். குடம் கீழவே விடக்கூடாது. குடத்தை கீழே போடாமல் அப்படி ஜக்லிங்னு சொல்லுவாளோ இல்லையோ, குடத்தை தூக்கி தூக்கி போட்டு பிடிக்கணும். அதே சமயத்தில் பேரி வாத்தியத்தை வாசிக்கணும். நந்தகோபாலன் ரொம்ப நன்னா குடக்கூத்தாடுவாராம். அவனுடைய மகன்தானே கண்ணன், இவனும் ரொம்ப நன்னா ஆடுவாராம். பாரோர்களெல்லாம் மகிழப் பறை கரங்க சீரார் குடமிரண்டேந்தின்னு திருமங்கையாழ்வார் பாடுகிறார். உலகமே கொண்டாடுமாம் கண்ணன் பாடினா. பொதுவாக ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிறது, ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது, எட்டு மணிக்கு முடிஞ்சதுன்னா எல்லாரும் கிளம்பி போயிடுவோம். ஆனால் கண்ணன் குடக்கூத்தாடினார் என்றால் குடக்கூத்து முடிஞ்சு கண்ணன் புறப்பட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஆனால் மக்கள் யாரும் கலைஞ்சு போகவே மாட்டாளாம். அந்த நாட்டியத்தை இன்னவர் ஆடின்னு இருக்கதே போல, அந்த ஸ்டேஜை பார்த்தா, அந்த அரங்கத்தை பார்த்தால் கண்ணன் இன்னும் ஆடிக்கொண்டிருப்பது போலவே தோணுமா, யாருமே எழுந்திருக்க மாட்டார்களாம். மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாயின்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி குடக்கூத்திலே கை தேர்ந்தவர் பகவான். சரி, எதற்காக இந்த ஊரிலே ஆடினார் என்றால் அது தன்னுடைய பக்தனுக்காக செய்த ஒரு செயல்.
நாம கருடன்னு சொல்றோமோ இல்லையோ, கருடனுக்கு தாயாருக்கு வினத்தை என்று பெயர். கஷ்யபர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரெண்டு மனைவிகள், கத்ருன்னு ஒரு மனைவி, வினதா என்று ஒரு மனைவி. கத்ருவுக்கு பிறந்தவர்கள் தான் பாம்புகள் அனைவருமே. வினதைக்கு மகனாக பிறந்தவர் தான் கருடாழ்வார். ஒரு முறை கத்ருவுக்கும் வினதைக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு குதிரை, உச்சை ஸ்ரவஸ்னு ஒரு குதிரை இந்திரனிடத்தில் இருக்கே, அந்த குதிரையினுடைய வால் வெளுப்பாக இருக்குமா கருப்பாக இருக்குமான்னு விவாதம். உடம்பு முழுக்க வெள்ளையா இருக்கும் அந்த குதிரைக்கு, வால் என்ன நிறத்தில் இருக்கும் என்று விவாதம் ஏற்பட்டது. கத்ரு சொன்னால் கருப்பு வால் என்று, வினதை சொன்னால் வெளுப்பான வால் என்று. அப்போது ஒரு சண்டை ஏற்பட்டது. சரி, நாளைக்கு போய் பார்ப்போம்னு முடிவு செய்து கொண்டார்கள். அந்த சமயம் பார்த்து, இவர்கள் அந்த குதிரையை பார்க்க போன சமயம் பார்த்து, கத்ரு தன்னுடைய குழந்தைகளான பாம்புகளை ஏவி அந்த குதிரையினுடைய வால் முழுக்க பாம்புகள் போய் சுத்தி கொண்டு விட்டன. பார்த்தா கருப்பா இருந்தது. கத்ரு சொன்னா, நான் தான் ஜெயிச்சேன், நீ எனக்கு வேலைக்காரியாக இருக்க வேண்டும், தாசியாக இருக்க வேண்டும் என்று வினத்தையை தனக்கு வேலைக்காரியாக ஆக்கி கொண்டாள். கருடனுக்கு ரொம்ப வருத்தம், நம் தாய் இப்படி கஷ்டப்படுறாளே, எப்படியாவது விடுவிக்க வேண்டும்னு யோசித்தார். அப்ப கத்ரு சொன்னா, நீ போய் அமிர்த கலசத்தை கொண்டு வா, அந்த அமுத குடத்தை என்னிடத்துல கொடுத்தால் நான் உன் தாயை விடுவிக்கிறேன்னு சொன்னாளாம். சரின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தேவர்களோடு சண்டையிட்டு அந்த அமுத குடத்தை கொண்டு வந்தார் கருடன். பல இடங்கள்ல அமிர்த கலச கருடன்னு சேவிக்கலாமோ இல்லையோ, ஸ்ரீரங்கத்திலேயே கூட சந்நிதி இருக்கு. அப்படி வந்து அந்த அமிர்த கலசத்தை கத்ருவனிடத்திலே கொடுக்க போகும்போது திடீரென்று பகவான் உள்ளே நுழைந்து அழகான வடிவத்தோடு அந்த குடத்தை எடுத்து தன் தலையிலே வைத்துக்கொண்டு நாட்டியமாடத் தொடங்கினாராம். அப்ப குடமாடு கூத்தன்னு ஏன் திருநாமம்னால், கிருஷ்ணாவதாரத்துல குடக்கூத்தாடினதால் மட்டுமல்ல, கருடனுக்காக அவர் கொண்டு வந்த அமிர்த கலசத்தை தன் தலையில் வைத்துக்கொண்டு பகவான் நாட்டியமடிய ஆடியபடியாலே குடமாடு கூத்தன் என்று பகவானுக்கு திருநாமம் ஏற்பட்டது. அந்த பெயரோடேயே தான் இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். மூலவர் ரொம்ப அழகான வடிவம், அமர்ந்த திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். குடமாடு கூத்தன் கட பிரணர்த்தகன் என்று பகவானுக்கு சம்ஸ்கிருதத்திலே திருநாமம். கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம். ஒரு பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியார், மற்றொரு பக்கம் பூதேவி நாச்சியார், எல்லாரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய திருவடி காலை ஒரு குடத்துக்கு மேல் வைத்துக்கொண்டு நாட்டியமாடுகிற கோலத்தில் பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப அழகான வடிவம். சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு அபயஹஸ்தம் வைத்துக்கொண்டு அமர்ந்த திருக்கோலத்துல கண்ணனை சேவிக்கலாம். பல இடங்களில் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். இங்கு மூலவர் அமர்ந்த திருக்கோலத்தில் குடமாடு கூத்தனாக சேவித்துக் கொள்ளுகிறோம். இன்னும் உற்சவர் எப்படி இருக்கிறார், மற்றும் உண்டான மூர்த்திகள் சந்நிதிகள் என்ன, திருமங்கையாழ்வார் என்ன பாசுரம் பாடினார், அனைத்தையும் அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.